அருமையான கெண்டை மீன் பாருங்கள். கெண்டை மீன் மீன் பஜ்ஜி செய்யலான்னு பிடிச்சோம். மீன் பஜ்ஜி செய்ய போகிறோம். பாருங்கள் கெண்டை மீன் எப்படி நீங்கள் எல்லா பஜ்ஜியும் பார்த்துருக்கலாம், மீன் பஜ்ஜி நீங்கள் பார்த்துருக்க முடியாது. பாருங்கள் எப்படின்னு எடுக்கவும் போட்டிருக்கணும். மீனியா கெண்டை மீன், கெண்டை மீன் என்ன மீன்? கெண்டை மீன்.
பரவாயில்ல. என்ன பண்ணுறீங்க? என்னை கூப்பிடவே இல்லை. நீங்கள் உள்ள உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ சார் இப்போ தான் போய் ஆஃபீஸ் விட்டு வந்துறாரு, அதனால் இது பண்ணிட்டுங்க. தெரியாமல் செய்வோன்னு பார்த்தேங்க, செஞ்சுட்டு அடிப்போன்னு.
நான் இதை பூட்டு இதை க கடைக்கு பூட்டு உடனே வந்தாரன்ட்டு போ போனேன்.
அதுக்குள்ளே இங்கே ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள்
கூப்பிட்றதெல்லாம் இல்லை, உடனே வந்து நீங்கள் வேலையை பார்த்துட்டீங்க.
நாங்கள் இது பார்க்குற வேலையை தானேங்க.
பாருங்க பாருங்க.
உப்பு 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 உப்பு
இப்போ விடணுமா?
உப்பு கொட்டை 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 நல்லா உப்பு போட்டு நல்லா கழுவிடணும்.
நீங்கள் என்ன மாஸ்டர் செய்கிறீங்க?
எப்படி நிப்பாட்டி வச்சுட்டாரு. மீன் உப்பு போட்டு அலசுறோங்க. நல்லா
அலசுங்க அலசுங்க.
நல்லா அலசிவிட்டு உப்பு போட்டு அதை ஒரு நட அலசணும். நல்லா உப்பு போட்டு அலசிவிட்டு தண்ணி வச்சு போகிறோம் போகிறோம் போகிறோம்.
தண்ணியா?
ஆ நல்லா அலசணும் போட்டு.
என்ன என்ன செய்ய போகிறீங்க?
இதா மீன் பஜ்ஜி போட பாருங்க. நீங்கள் ஊற்றுங்க. எல்லா பஜ்ஜியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பஜ்ஜி நீங்கள் பார்த்துருக்க முடியாது. எல்லாம் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம், இந்த மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்க முடியாது. அதான் செய்முறையில்னு செஞ்சு பார்ப்போம்னு ஒரு மீன் போய் பிடிச்சிட்டு வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அலசாச்சாண்ணா?
அலசணும், அலசிக்கிட்டு இருக்காங்களே, இன்னும் கொஞ்சம் கூட அலசணும்ல. நல்லா ஒரு நாலு அஞ்சு தண்ணியில் நல்லா அலசி விடணும். அலசி விட்டு அதுக்கு மேலே தான் நம்ம ரெடி பண்ணணும். சுத்தமாக அலசணும். சுத்தமாக அலசி.
அது என்னது கையில்?
இது மீனோட சங்கு.
சங்கி
சங்கு பார்த்துறீங்களா? சங்கு
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க நம்மள்ட்ட.
இதுதான் சங்கு. மீன் தலையில் இருக்கும் இந்த சங்கு. பாருங்க, முட்டை மாதிரியே மீன் சங்கு. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க.
ம் ஓகே. மீனில் பொடிச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து இப்போ மசாலா இதை சேர்த்து வைக்கிறோம், சேர்க்கணும். மஞ்சப்பொடி, மிளகாத்தூள்,
சில்லி தூள்.
சால்ட்டு தேவையான அளவுக்கு.
இது எங்கே உள்ள சால்ட்டு?
இதா
வங்கக்கடல்.
என்ன அந்த கடலவு. ஓகே, அப்படியே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம் சத்தையை.
ஓகே,
அது எல்லாம் அப்படியே மிஸ் ஆகணும், மிஸ்ஸிங் ஆகணும்.
இது இருக்கு. அதை பிச்சு புளி
அது என்ன
புளி.
கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி.
ம் போடுங்க போடுங்க.
அது கடல மாவில் போட்டாலே இது கரைஞ்சி
இந்த இப்படி ஒரு பெரட்டு, இது அப்படி ஒரு பெரட்டு.
அப்படியே பிரட்டி சத்தி வச்சிடணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும்.
பச்சையான ரெடி பண்ணுறோம்பா மாவு, கடல மாவு கடல மாவு. அடுத்தது கொஞ்சம் அரிசி மாவு. ஆ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்க. ம் கொஞ்சம் சால்ட்டு.
இல்லை அதில் அதில் விதனை போட்டு இதில் போட்டிருக்கு.
அதான் உப்பு தான் முன்னாடியே போட்டோமா நம்ம.
அடுத்தது பவுட்ரு
லைட்டாக. ஆ அது போதும் அது போதும்.
உள்ளே வை, கொஞ்சம்
அடுப்பை பற்ற வச்சுப்போம்.
இதில் வை, இங்கே எல்லாம் வச்சு பிடிக்காது. இதில் ஆ கீழே வை, அதில் வைக்கணும். ஆ
இங்கே அடுப்பு ரெடி.
ஐயோ கையை உப்புன்னு ஒழிஞ்சு வர்றோம்.
கூட்டா
ஆ ஆ என்ன போடு
எண்ணெய் ஊற்றிப்போம். கடலை எண்ணெய்,
இதுக்கு எப்பயும் வழக்கம் போல் சொல்லுவீங்களே, சொல்லலை?
இதோ சொல்லியாச்சு. ஆ பத பத வச்சுக்க.
என்ன அது சொல்லலையே?
என்னது
சுத்தமான
இது? என்ன இது? சுத்தமான கோகனட் எண்ணெய். கோகனட் எண்ணெய்,
கடல எண்ணெய்ன்னு சொல்லுது, நீங்கள் கோகோனட்ங்கிறீங்க.
கோகோனட் இல்லை, அது கடலை எண்ணெய்.
கல்லெண்ணெயா?
ம்,
கல்லெண்ணெயா மண்ணெண்ணெயோ?
எந்த எண்ணெய் தான் இருந்தா என்ன?
ஆ ஆ
உங்க பார் எப்படி கலர் வருது.
வந்தானாலும் வச்சுக்க, நீ இதுனாலும் வச்சுக்க, எதுனாலும் வச்சுக்க,
வெங்காய போண்டா,
எதுனாலும் வச்சுக்க. ஆனால் வெயிட்டாக இருக்குடா மீன்.
வெங்காய போண்டா மாதிரி தானே இருக்கு.
போண்டான்னு சொல்லலாம், மீன் போண்டான்னு சொல்லலாம், அதுவும் சொல்லலாம். மீன் போண்டான்னு சொல்ல முடியாது, பச்சின்னு சொன்னால் தான் நீ வாயில் வச்சு கடிச்சு இருக்கிறது. இருக்கும்.
என்னது வருது இது? அதில் போட்டு அதில் எடுக்கிறது தான் மீன்.
ம் நான் இப்போ எதுக்கு போட்டு வந்தேன்ல, இந்த காரைக்குடி அங்கே ஒரு வில்லேஜுக்கு போனேங்க.
ம்
village பேர் மறந்துட்டு.
ஆஹா,
அங்கே ஒரு ஹோட்டலில் இது மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க மீனில்.
ஹோட்டல் உண்டு. இந்த என்ன ஐம்பது ரூபா ஒரு பீஸ்.
ம்
ஒரு ஒரு பச்சையோட விலை ஐம்பது ரூபா.
காரைக்குடி
நல்லா போடியா, என்ன ஐயா அது?
உங்களுக்கு என்ன சைடிஸ் கிடச்சிக்கிட்டு
ஆமாம், லேடிஸு கிடச்சிட்டியா?
அன்றைக்கி நண்டு வீடியோவில் பார்க்கணுமே, பாட்டில் எடுத்துகிட்டு எதுக்கு போடுறாவா?
எண்ணெயே இருக்காது பாரு, எண்ணெய்ங்கிறதே இருக்காது. அந்த இதோடு இது பண்ணிட்டோம்னா எண்ணெய் இருக்காது. நீங்கள் என்ன இருக்குது என்ன இருக்குங்கிறீங்களா பஜ்ஜியில் எண்ணெய் இருக்கிறதுக்கு எப்படி வாய்ப்பு இல்லை.
ம்
பாருங்க, எண்ணெய்க்கான வாய்ப்பு இல்லை.
இதுக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா என்ன?
வாங்கிட்டு வந்துச்சே.
பாட்டில் வண்டியில் கிடக்கா, பார்க்காம விட்டுட்டேன்.
ஆ
இறக்கிடுங்க, அதையும் இறக்கிடுங்க.
ஆ ஆ
அது என்ன மண்டை உங்களுக்கு மட்டும் தனியாவா?
ஆமாம். நீங்கள் இது இது மண்டை சாப்பிடக்கூடாது. நீங்கள் நீங்கள் கொண்டை தான் சாப்பிடணும்.
அதையும் போடுங்க.
சும்மா ஒன்று
அதுலேயே ஊற்றி விடுங்க தனியாக.
நெருப்பு ஒரு காற்று காட்டிட்டு போக போகுது.
சுடு.
முக்கியமாக மணி மிச்சர் போடுங்க.
ஓகே, ஏ
அதுதான்
ஒரு மீன் பஜ்ஜி ரெடி.
வெங்காயம் போண்டா ரெடி.
உடனே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வேலை முடிஞ்சு விட்டது. ஆ, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணுங்க.
மீன் மீனா வெங்காயம் வெங்காயம் போண்டா மாதிரிலாம் இருக்குது.
மீன் பஜ்ஜி சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்க முடியாது பாருங்கள்,
நல்லா சாஃப்டாக இருக்குது மாஸ்டர்.
அருமையாக இருக்குது பாருங்கள். மீன் பஜ்ஜி இது வாழைக்காய் பஜ்ஜி பார்த்துருக்கீங்க. நீங்கள் அனைத்து பஜ்ஜியும் பார்த்துருக்கலாம். மீன் பஜ்ஜி பார்த்துருக்கீங்களா?
மீன் பஜ்ஜி மீன் பஜ்ஜி தாங்க. இதாமே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்
எனக்கு ஒன்றும் மாஸ்டர்.
ம், அப்படி தான் இருக்கும்.
நான் சின்னதாக எடுத்துக்கிறேன்.
எப்படி இருக்கு.
டேஸ்டெல்லாம் அப்படி இருக்கும். மீன் அப்படி பிடிக்கணும். அந்த முள்ளு நடுப்புற வந்துடும்.
<laughs>
ம் அழுவாமல் சாப்பிடியா?
Super super.
ஏயா சரக்கு பத்தலையா? ஊற்றி விடியா கொஞ்சம் தண்ணி போட்டுக்க. கலவப்படாமல் சாப்பிடாதய்யா, கொஞ்சம் க இதாக பட்டுக்கய்யா, ஏதாவது ஆகிட போகுதுயா.
என்னது இப்போ மறுபடியும் சொல்லுங்கள்.
ரெண்டு பச்சி ஒரு பால் அடிங்க, ஒரு வேளை சாப்பாட்டை கட்டுப்படும்.
என்ன பால்?
பால் பசும்பால். நீங்கள் சாப்பாடு ஆகாரத்துக்கு பதில் இது அப்பேற்பட்ட ஆகாரம்.
ம்
சாப்பிட்டு பாருங்க. Okay okay Ready.
okay. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.